சிவம். ஸ்ரீ கைவல்ய நவநீதம் தத்துவ விளக்கப்படலம் பாடல் 1. நித்தியம் அனித்தியங்கள் நிர்ணயம் தெரிவிவேக மத்திய விகபரங்கள் வருபோகங்களின் நிராசை சத்தியம் உரைக்க வேண்டும் சமாதி என்றாறு கூட்டு முத்தியை விரும்பும் இச்சை மொழிவர் சாதனம் இந்நான்கே. நித்திய அனித்தியங்கள் நிர்ணயம் தெரி விவேகம் மத்திய இகபரங்கள் வரும் போகங்களில் நிராசை சத்தியம் உரைக்க வேண்டும் சமாதி என்றாறு கூட்டம் முத்தியை விரும்பும் இச்சை மொழிவர் சாதனம் இந்நான்கே. நித்தியம் என்பதையும் அனித்தியம் என்பதையும் அறிவால் ஆராய்ந்து தெள்ளத் தெளிவாக நிச்சயப்படுத்தி தெரிந்து கொள்வது விவேகம். இடையினில் உலக வாழ்வில் வரும் இகபரங்களில் இகபர சுகங்களில் காணும் இன்பங்களை வெறுத்து துறவு பூண்டு ஆசை இல்லாமல் இருப்பது நிராசை. சத்தியத்தை கடைபிடித்து உண்மையையே பேசி உண்மையுடன் வாழ்ந்து தன் ஆருயிர் எனும் ஆத்மாவை நிச்சயம் என்றறிந்து பிரம்ம பொருளில் நிறுத்த வேண்டும். சமம், தமம், விடல், சகித்தல், சமாதானம், சிரத்தை என்ற 6 குணங்களையும் கூட்டி சமாதி எனும் ஞான சாதனையில் இருக்க வேண்டும். முத்தி எனும் பெரு நிலையை அடைய விரும்புவர்கள் முன்னோர்கள் காட்டிய சரியை, கிரியை, யோகம், ஞானம் எனும் 4 வழிகளில் இருந்தே ஞானம் அடைந்து ஞானியாகின்றனர். சரியையில் விவேக அறிவையும், கிரியையில் ஆசைகளை துறந்த வைராக்கியமும், யோகத்தில் உண்மை பேசி உழைப்பதையும், ஞானத்தில் சமாதி நிலையையும் பெறுதல் வேண்டும். ஞானம் பெற்ற ஞானிகள் முத்தியை அடைவதற்கு சாதனமாக ஞான பெரியோர்கள் இந்த நான்கையே சொல்லி வைத்துள்ளார்கள். அதற்கு சாதன சதுர்த்தயம் என்று சொல்லி இந்த நான்கையும் சாதனங்களாக கடைபிடித்து இறை இச்சையுடன் இருக்க சொன்னார்கள். இந்த சாதன சதுர்த்தயம் என்பது நித்திய நித்திய வஸ்து விவேகம், இகபர விராகம், சமாதி சச்சம்பத்து, முமூட்சு தத்துவம் என்ற நான்கும் சாதனங்களாகும். நித்திய வஸ்து விவேகம், பிரம்ம பொருளை அறிவது. இகபர விராகம், ஆசைகளை துரத்தல். சமாதி சச்சம்பத்து, மெய் குருவுடன் இணைதல். முமூட்சு தத்துவம், முத்தியை சேர்தல். அன்பே சிவம், அன்பே சிவம்.